சரியான முறையில் செயல்பட்டு இது அம்பாளுடைய வாக்கு தான். ஏன்னா விதியை மாற்ற விதி தீபன்றதுக்கு அம்மா ஒரு தீபமான எண்ணெயை சொல்லி அதை வந்து வீட்டுக்குள்ளே இந்த இடத்துல நீ தீபம் பொறுத்து இது வந்து உலகத்தினுடைய வளமாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நல்லபடியாக சிறப்பாக முடிகிற அளவுக்கு எல்லார் இல்லத்துலேயும் போய் காட்சி கொடுத்துருக்காங்க. ஆமாம், நீ எனக்கு இந்த இதை ஏற்பாடு செய்ய அப்படின்றது. அதற்கு வந்து பெரிய விஷயமா வந்து அம்பாளுடைய படம் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக வந்து நாங்கள் பிரதிஷ்டை பண்ணி நம்மளுடைய ஆலயத்தினுடைய சார்பாக நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். எதற்காகனா வராகியம்மனுடைய படம் வச்சு வீட்டில் வழிபாடு செய்யலாமன்ற பயத்தை முதல்ல போக்கணும். ஏன்னா நான் வராகியம்மனுடைய கோவில் கட்டி நல்லா இருக்கும் பொழுது அம்பாளுடைய படம் வச்சு எப்படி நல்லா இருக்க முடியாதுன்றது இது சாத்தியமா அப்படின்றத அதை முறியடிக்கணும், இந்த போலியான பிம்பத்தை முறியடிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இல்லந்தோறும் வராகியம்மனுடைய அருள் கிடைக்கணும். இல்லாத மக்கள் எல்லாரும் தாயினுடைய அனுகிரகத்தால் அட்லீஸ்ட் நிறைய பேர் நினைக்கிறது நம்ம என்னன்னா பெரிய பெரிய ஆசைகள்லாம் யாருக்கும் கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். கடன் பிரச்சனைலேருந்து வெளியில வரணும், வீடு நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அடுத்து நம்ம செய்யக்கூடிய தொழில நமக்கு சரியான வருமானங்கள் நமக்கு இருந்தால் போதும். இதுதான் ஒரு மனிதனுடைய நியாயமான கோரிக்கையா இருக்கு எங்கு திரும்பி பார்த்தாலும். இதற்கு அதிகப்படியான செலவுகள், பூஜைகளோ புனஸ்காரங்களோ அப்படிலாம் எதுவும் அம்மா சொல்ல கிடையாது. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அம்மாவை, அதாவது உலகத்தை ஆளும் ஜெகத் ஜனனிய ஒரு ரூபமா கொண்டு வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும். ஏன்னா அதில் நம்ம அபிஷேகம் கொடுக்குறோம், தாயினுடைய அனுகிரகத்தால் அபிஷேகம் நடக்குது. அந்த அபிஷேகத்துல மனம் குளிருவாங்க. நிறைய பேர் நினைக்கலாம், ஏன் கல்லுக்கு அபிஷேகம் பண்ணி மனம் குளிர வைக்கணும் அப்படின்னு சொல்றோம். ஆனா கண்டிப்பா வந்து கல்லு நினைக்கிறவங்களுக்கு கல்லு தான். அந்த கல்லுக்குள்ள உயிரா நினைச்சு இன்னைக்கு வழிபாடு செய்யறதுனாலதான் வந்து நம்ம வாழ்க்கை வந்து அடுத்தடுத்த கட்டத்திற்கு நம்ம மேல கொண்டுட்டு போறோம். இங்க தான் ஒண்ணு பண்றோம். எல்லா மக்களோடையும் தான் நானே இருக்கேன், எல்லாம் நாம் பண்றோம். இல்லந்தோறும் வர்றதுக்கு என்னென்ன கேட்குறீங்க, அதற்கான தனிப்பான்மையான ஒண்ணுமே கிடையாது. நீங்க வீட்டுக்கு விசிட் பண்றதா இருந்தா உங்களுக்கு நாங்க சொல்லுவோம், அது பிரகாரம் நீங்க ஃபாலோ பண்ணி வீட்டை தூய்மையா வச்சிருங்க. வாராகி ஒரு முறை உங்க வீட்டுல வந்து அம்பாள் சொன்ன தீபம் என்பது மிகப்பெரிய ஒரு ஸ்பெசிபிக் கொடுத்துருவோம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர், பாலக்கோடு, இந்த ராயக்கோட்டை லைனை வந்து KGFல வந்து இந்த யாத்திரை முடியுது. ஆன்மீக பயணம் மேற்கொள்ளப்படுது. இந்த ஆன்மீக பயணம் சிறப்பாக நடைபெறத்திற்கு நிறைய மக்கள் வந்து ஏதுவா வந்து நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. அம்மா வந்து உண்மையா உங்களுக்கு கூட நிக்கிறதுக்காகவோ, அம்மா என் கனவுல வந்து சொன்னாங்க, எனது புகழாக்கியத்திற்கு கனவுல வந்து சொன்னாங்க, பார்த்துவாங்க, கனவுல வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு முதன்மையா நின்று செயல்படுறது கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி, ஒசூர், பெங்களூர், KGF 4 நாட்கள் வந்து ஆன்மீக பயணம் மேற்கொள்ளப்படுகிறது. மக்களுடைய மன ரீதியா இருக்கப்படக்கூடிய குறைகளும் குழப்பத்திற்கும் தீர்வு அங்க கண்டிப்பா கொடுக்கப்படும். அதனுடைய இது இங்க பதிவாயிருக்கக்கூடிய மக்களுக்கு நான் சொல்றேன். கிருஷ்ணகிரி, பர்கூர் மற்றும் போச்சம்பள்ளி, பேச்சம்பள்ளி மாவட்டம் மற்றும் குந்தாரப்பள்ளி, குருபரப்பள்ளி, வேலப்பள்ளி, KGF வந்து ரெண்டாவது நாள் 26ஆம் தேதி வந்து இரவு வந்து அங்கே தங்கப்படும். அடுத்த நாள் 27ஆம் தேதி வந்து KGF, Bargur, Hosur, Kolamangalam, Kelamangalam, Rayakottai, Palacode, Dharmapuri இந்த விஷயம் பார்க்குது. அடுத்தது ஒரு நிறைய மக்கள் நீங்க எதிர்பார்க்குறீங்க. நாங்க வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட இது நம்ம கொடுத்துருக்கோம். அது வந்து எல்லாமே நாங்க மொபைல் நம்பர் இருக்கா? இதுவா?
உங்களுக்கு காட்டிட்டு நாளைக்கு ஈவினிங் வந்துடும். நாளைக்கு ஈவினிங் வந்துடும்.
உங்களுக்கு சரியான தகவல் கொடுப்பாங்க. ஆலயத்தினுடைய முதன்மையாக செயல்படக்கூடிய பக்தர்கள் அறிவிக்கப்பட்டுட்டு தான் இருக்கும். இங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு நிஷ்டமும் அன்னதானம் நடக்கணும், அதற்காக பெரு பிரார்த்தனை நடக்கணும். அம்பாளுக்கு நிஷ்டமும் இங்க பூஜை நடக்கும். தினம்தோறும் அன்னைக்கு மகாராணி உபசரிப்பு நடந்துகிட்டே இருக்கும். வெளியில இருந்து வரக்கூடிய மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, நீங்க அவ்வளோ தூரம் வந்து கடல் கடந்து, நீங்க நாடு கடந்து நீங்க பயணம் செய்யும் பொழுது இங்க நடக்கக்கூடிய 12 மணி ஆராதனை மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஆராதனை அப்படின்னு சொல்றதா. அம்பாள் தன் ரூபத்தை நேரடியாக காட்சி கொடுத்து பக்தார பக்தர்கள் கூட்டத்தை என்னை தேடி வருவாங்க. இவங்களுக்கு நீ வந்து ஒருத்தருக்கு உன்னுடைய உபதேசம், ரெண்டு பேர்த்தருக்கு உன்னுடைய வழிகாட்டு, மூணு காட்டுக்கு அப்படிங்கும் பொழுது உன்னுடைய மாற்றம் சிறுமையானதா இருக்கும். ஆனா என்னை தேடி வர லட்ச மக்களுக்கு உன்னால கருத்துக்கள் கொடுக்க முடியாது. ஆனா உன்னுடைய சக்தியான ஆற்றலை நீ கொடுக்கலாம். எனது ரூபமாக, அதாவது தாய் ரூபம் தாயாக தான் இருக்க முடியும். அவளுடைய வழிவந்த ஒரு ரூபம் அப்படின்னு நாம சொல்லலாம். நான் கடவுள், நான் அம்மா அப்படின்றது வந்து எனக்கு ஒரு காலம் இல்லை. நான் தாய்க்கு சேவை செய்யக்கூடிய சேவகன். அதுவே எனக்கு இறுதி வரைக்கும் கிடைக்கணும். அடுத்த பிறவி ஏதாவது இருந்தால் அந்த பிறவியில் எனக்கு அம்மாவுக்கு நான் சேவை பண்ற பாக்கியம் மட்டும் கிடைக்கணும். ஒரு காலத்துல எனக்கு எந்த விதமான மண் பெண் பொன்னாசைகள் வரக்கூடாதுன்னு தான் எங்க இஷ்டமும். நாங்கள் எங்களுடைய பசங்க எல்லாருமே நாங்கள் பூஜை செய்வோம். இங்க சேரக்கூடிய பக்தர்களுடைய குழுவில் இணையக்கூடிய பக்தர்களும் உண்மையான சேவகனா இருக்கணும். இங்க வந்து எந்த விதமான பலனும் கிடைக்க, எந்த விதமான பலனும் கொடுக்க மாட்டோம். ஏன்னா அம்மாவை நம்பி நீ 12 மணிக்கு கோடி ஆராதனையில யார் இருக்கரம் கூப்பிட்டு அம்மா அப்படின்னு நம்ம கூப்பிடுறோமோ அது வந்து மிகப்பெரிய ஆகதாத பெரிய சக்தி நமக்கு கிடைக்கும். அப்படி சொன்னவங்க தான் நீங்க நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, எனக்கு வேலை கிடைச்சிருக்கு, நாங்கள் லைவ் பார்த்துருக்கோம், அருள் தரும் தெய்வம் தான் நம்மளுடைய சேனல், நாங்கள் லைவை பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த அருள் தரும் தெய்வம் சேனல்ல ஒவ்வொரு பூஜையும் நடக்கிறது நாங்கள் போடுவோம். அடுத்த விஷயம் அப்படின்றது இங்க தேவையான வேலைகள் இங்க ஒவ்வொன்றும் நடந்துட்டு இருக்கிறதுக்கு யாருக்கிட்டையும் நாங்கள் வந்து ஆனால் வரவேற்பு நாங்கள் கொடுக்குறோமே தவிர யாருக்கிட்டையும் எந்த விதமான இதுவும் நாங்கள் வீடு தேடி போய் நாங்கள் கேட்கறது கிடையாது. இங்கே வரவங்களுக்கு அந்த பெரும் சுமையும் நாங்கள் கொடுக்கறது கிடையாது. நீங்கள் மேச்சேரியில் இறங்கி தர்மபுரி பஸ் ஏறினீங்களா, கம்மம்பட்டி பஸ் ஸ்டாப் இந்த பேருந்து நிலையம். இந்த ஆலயத்திற்கு கம்பல்சரி நிறைய ரூல்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து இங்கே வந்து நாங்கள் ராணி வச்சு வழிபாடு செய்யும் பொழுது போலியான நெய்யோ போலியான எண்ணெய்களோ இங்கே வந்து கண்டிப்பாக நாங்கள் அலோட் பண்ண மாட்டோம். நீங்கள் வாங்கிட்டு வர மாதிரி இருந்தால் செக்கு நல்லெண்ணெய் கண்டிப்பாக இந்த ஆலயத்தின் மண்ணு கிடைக்கிறது நமக்கு பெரிய விஷயம். இந்த ஆலயத்தில் ஒரு இடம் இவ்வளோ பெரிய கூட்டத்தில் நம்மளுடைய தீபம் எரியுது அப்படின்னு நினைக்கிறது பெரிய விஷயம். இது அம்பாளுடைய ஆணைக்கு இணங்க இங்கே சேவை செய்யறது பெரிய விஷயம். தினமும் அம்பாள் இங்கே ஆணை விட்டால் மட்டுமே தான் நாங்கள் திரையை திறப்போம்.
அம்பாள் வந்து ராணி உட்காந்துக்கிட்டு அவளுடைய சிம்மாசனத்தில் உட்காந்துக்கிட்டு எல்லா அலங்காரமும் ரெடி பண்ணி உபச்சாரங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கும் பொழுது அம்மா எப்படி உட்காந்துருப்பா? கம்பீரமா கர்வத்தோட உட்காந்துட்டு இருப்பான். என்ன அசைக்க யாரும் கிடையாது, என் பிள்ளைங்களை அசைக்க யாரும் கிடையாது. வெளியில தவத்தோட இருக்கும், பெரிய மனவலியோடு இருக்கிறோம். ஆகாத வயிற்று வலியும் வலிதான், தலைவலியும் வலிதான். வந்தவனுக்கு மட்டும்தான் தெரியும் வலியும் வேதனையும் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். அந்த தவத்தினுடைய வெளியில ஏக்கத்தோட இருக்கும். நடந்துருமா, நடக்குமா, வந்தா நடக்குமான்ற வார்த்தை மிகப்பெரிய வந்து ஒரு தட்டத்தக்க வார்த்தை. நான் வரேன் எனக்கு நடக்குமான்றவங்களுக்கு இங்க கண்டிப்பா வந்து வேண்டாம். நான் வருவேன் எனக்கு நடக்கும் அப்படின்ற பெரிய சொல் மட்டும்தான் இங்க மந்திரமா இருக்கு. அப்படி வந்த மக்கள் கூட்டம் தான் இங்க ஏராளம். ஒரு முறை வந்து அந்த தாய்கிட்ட மண்டியிட்டு அந்த கோடி ஆராதனையில நீ எனக்காக இருமா அப்படின்ற ப்ரே பண்றது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த விஷயம். அந்த தாய்க்கு நாம கொடுக்கக்கூடிய அனுசரணைகளும் எதுவும் என்ன, நம்மளுடைய மரியாதை தான். எங்க அம்மா உங்ககிட்ட பூ கேட்டாளா, பழம் கேட்டாளா, தேங்காய் பழம் கேட்டாளா, பொங்கல் கேட்டாளான்னா கேட்க மாட்டா. அவ கோட்டீஸ்வரி. உலகத்திற்கே படியளக்கிற தாய்க்கு நாம என்ன அளக்க முடியும்? அது கிடையாது. உலகத்திலேயே இப்ப எவ்வளவு பெரிய செல்வந்தனா இருந்தாலும் நம்ம வீடு தேடி வரும்பொழுது முதல்ல கொடுக்கறது உணவு. அந்த உணவுல அவன் மனம் நிறைவான். அதுபோல நம்ம தாய்க்கு கொடுக்கறது மரியாதை. கடமை கிடையாது, கண்ணியம் கிடையாது, கடமைக்குள்ள உண்டான வேண்டுதலையெல்லாம் கிடையாது. ஒரு இறைவனுக்கு நம்ம மரியாதை கொடுக்கிறோம். பூத்து எழுந்திருக்கக்கூடிய பெரிய பூங்காவனத்தாளுக்கு நாம உபசரணம் பண்றோம். தாயே, எல்லாரும் செல்வத்தால் உன்னை அலங்கரிப்பான், சொர்ணத்தால் உன்னை அலங்கரிப்பான், என்னால் அது வாழ முடியாது, நான் இந்த பூவால என்ன அந்த பூவு ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு கையை சுமந்துக்கிட்டு வரும்பொழுது சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? இந்த மாலை போட்டால் என் அம்மா அழகா இருப்பாளான்னு தான். ஒரு தாமரைப்பூ இங்க வரும்பொழுது இந்த தாமரைப்பூ தாய்கிட்ட எந்த இடத்துல போய் நிற்கும் அப்படின்றதான். அது கொண்டு போய் சேரும் பொழுது அவங்களுடைய மனமாக்கப்பட்டது பூ போல மாறணும் அப்படின்ற நிறைய வழிகள் தான் இங்க இருக்கு. இங்க யாருக்கிட்டையும் ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசணும் இல்லை, அத்தனை பேர்த்துக்கும் தெரியும். நீங்க இது வாங்கிட்டு வாங்க, அம்மாவுக்கு பூ வாங்கிட்டு வாங்க, பழம் வாங்கிட்டு வாங்க, தேங்காய் வாங்கிட்டு வாங்க, நாங்கள் சொல்லவே மாட்டோம். உங்க மனசிற்கு என்ன பிடிச்சிருக்கோ அது வாங்கிட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்குள் இறைவன் இருக்கிறான், உங்களுக்குள் தேவி உங்களை வர சொல்றான். அம்மாவனுடைய அனுமதி இல்லாம இந்த மண்ணை யாராலையும் மிதிக்க முடியாது. அவளுடைய அனுமதி நம்ம எழுதும் பொழுது நம்ம தலையில எழுதியிருக்கணும். அந்த பாக்கியம் தான் எனக்கும் கிடைச்சது, எனக்கு கூட சேவை பண்றவங்களுக்கும் கிடைச்சது, என்னுடைய பக்தர்களுக்கும் கிடைச்சது. இதுல முதல்ல குழப்பமான தெளிவு நிலையில இருந்து அம்மா வேணும், அவளுடைய படத்தை வச்சு நான் வழிபாடு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. இன்னொரு விஷயம், நான் 3 வருஷம் கும்பிட்டேன், 5 வருஷம் கும்பிட்டேன், அம்பாள் எனக்கு எதுவும் பண்ணலன்னு சாதாரண புகைப்படம், பெயிண்டிங் புகைப்படத்தை வச்சு வழிபாடு பண்றதுல எனக்கு எந்த பலன் எனக்கு தெரியல. நான் வந்து எந்த விதமான எந்த கோவிலினுடைய கர்ப்பகிரகத்தினுடைய படத்தை வச்சு வழிபாடு செய்யுங்க. முருகனாகட்டும் விநாயகராகட்டும் எந்த தெய்வம் வந்தாலும் கர்ப்பகிரகத்தினுடைய அடையாள ஆற்றல் கண்டிப்பா நமக்கு பெரியவா இருக்கும். ஏன்னா எப்படி சொல்றேன்னா, இப்ப நம்ம குரு வழிபாடு செய்யறோம் அப்படின்னால், இப்ப ராகவேந்திர ஐயா இருக்காரு, இப்ப நிறைய குருமார்கள் இருக்காங்க பொழுது அவங்களுக்கு பதிலாக இன்னொருனுடைய வயசான ஒரு போட்டோவை எடுத்து வச்சு என்னால் கும்பிட முடியாது. அவரு தான் குரு, பாபாஜி தான் குருனா அவருடைய தோற்றமா அவருடைய அடையாளமும் மதிக்கத்தக்க ஒன்று இருந்தால்தான் அந்த ஆற்றல் பெருகும். ஒவ்வொரு விஷயங்களும் சிறப்பாக செய்யுங்க, பயத்தோட செய்யுங்க. பயம் என்பது வந்து மரியாதை சார்ந்தது. இறைவன் கிட்ட கண்டிப்பா பயம் வேணும். வாடி போடி அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து மகளா பாவிக்கிறவங்களுக்கு ஓகே தான். ஆனா ஒரு காலத்துல கண்டிப்பா நம்ம தன்னை மறந்து அவளை நம்ம அம்மாவா பாவிச்சிருவோம். அதனால தெய்வத்திற்கு உபசரிப்பு நிஷ்டையும் கண்டிப்பா தேவைதான். படத்தை வச்சு தினமும் பூஜை பண்ணுமான்ற குழப்பத்தில் இருக்கீங்க. இருக்கிறதுலயே சுத்த சைவமான தெய்வம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் தான். ஏழுமலையான், சரஸ்வதி, லட்சுமி எல்லார் வீட்லயும் நீங்க குடிகொண்டு தான் வச்சிருக்கீங்க. அதற்கு செய்யப்பட இதை விட இந்த தெய்வம் வந்து இதை விட பன்மடங்கு உயர்வானவள், கொடுக்கக்கூடியவள். இவ கொடுக்கக்கூடிய விஷயம் நீ செய்யக்கூடிய ஒழுக்கத்தோட இருக்கு, நாம செய்யக்கூடிய பக்தியோட இருக்கு. நீ எதுக்கு பிறந்திருக்க, உன்னால இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்றத இறைவனுடைய பிராப்தமே. உன்னால் நீ எதை வேணாலும் பண்றேன்னு சொல்ல கிடையாது, நீ சம்பாதிக்கிறதுல குடுன்னு சொல்ல கிடையாது. நீ உனக்கானது உன்னை தேடி வரக்கூடிய கர்மத்தின் சூட்சமும். ஏன்னா கர்ணனா பிறந்தார், கர்ணனை வந்து சூட்சமத்தால வந்து பறிக்கிறதுக்காக 1000 தேவர்களும் தேவிகளும் போட்டி போட்டு வந்து கர்ணன். ஏன்னா அதாவது மீண்டவன் மீண்டும் மாண்டில தான் வேணும். ஏன்னா அவன் மாண்டு போகணும் அப்படின்றது விதிதான். இந்த மாண்டுக்கு வசரம் தெய்வத்தின் மேல வக்ரமோ கோபமோ இருக்கக்கூடாது. இன்னொன்னு, தெய்வத்தை வழிபாடு செய்யறவனுக்கு அடுத்த தெய்வத்தினுடைய குறையும் அடுத்த தெய்வத்தினுடைய வக்ரமும் இருக்கக்கூடாது. உண்மையான தெய்வத்தை வழிபாடு செய்யறவங்களுக்கு என்ன தெரியுமா, அவங்க நல்லா பண்றாங்க நாமளும் நல்லா பண்ணணும் அப்படின்ற பெரிய ஒரு மனசே வந்து இறைவன் அங்க குடிகொள்றான்ற அர்த்தம். அங்க சும்மா நான் நல்லா பண்றேன் அப்படிலாம் கிடையாது. இறைவன் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கான். உனதாகிய புகழ், உனதாகிய தர்மம், உனதாகிய நீதி, அந்த அம்மா மேல எவ்வளவு நீ பக்தி வச்சிருக்கியோ அந்த பக்திக்கு தகுந்த புகழ் இறைவன் கொண்டு போய் சேர்ப்பான். நாம சேர்த்தணுன்ற அவசியமே கிடையாது. வாண்டடு நம்ம போய் நம்ம பண்ணணுன்றது கிடையாது. எத்தனையோ வெளிநாட்டு மக்கள் உங்களுடைய காலை நான் தொடர்பு கொள்ள முடியலன்னு சொல்றீங்க. ஏன் என்னால முடியலன்னா உங்களுக்கு அங்கே நைட் டைம்ன்ற போது எனக்கு பகல், எனக்கு இங்கே பகலுங்கும் பொழுது உங்களுக்கு நைட் டைமா இருக்கு. இன்னொன்று, நீங்கள் மெசேஜ் அதிகமாக பண்ணும் பொழுதும் ஒரு நாளைக்கு எனக்கு 1500 மெசேஜ், 2500 மெசேஜ் எனக்கு வந்துகிட்டே இருக்கு. நீங்கள் எடுத்ததும் முதல்ல கேட்கறதே வந்து சரியான முறையில் கேள்விகள் கேட்டீங்கன்னா சரியான முதல் பதில்கள் ஆலயத்திலிருந்து வரும். ஏன்னா இங்கே பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு குணத்தோட தான் வராங்க. அந்த ஒவ்வொரு குணத்தையும் நாங்கள் அக்செப்ட் பண்ணணும் அப்படின்றத நாங்கள் பசங்களுக்குள்ள இருப்போம். யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது. இங்கே வரவங்க தாயை தேடி வந்திருக்காங்க. என்ன நம்ம முன்ன வந்திருக்கோம், நமக்கு பொருணாவி வந்துட்டு இருக்காங்க. எது பண்ணால் பிடிக்கும், எது பண்ணால் பிடிக்காது அப்படின்றதுதான். அதாவது மகன் மருமகள்ன்ற மாதிரி தான். மகனுக்கு தெரியும் தாயை பற்றி, மருமகள் கிட்ட சொல்லுவாங்க அம்மாவுக்கு இது பிடிக்கும் பிடிக்காது அப்படின்ற மாதிரி தான் நம்மளுடைய இறைநிலையுடைய பந்தங்களே. இந்த இல்லந்தோறும் விதியை மாற்றும் விதி தீப வழிபாடு இருக்கு. நீங்க செயல் பண்றவங்க இந்த நம்பருக்கு நீங்க தொடர்பு கொண்டு முதல்ல டீட்டெயில் கேட்டுக்குங்க, சரிங்களா? இங்க அதற்கு விதமான பெரும் சுமைகளெல்லாம் கிடையாது. முதல் தாயினுடைய புகழ். அந்த தாய் உங்க வீட்டுல எல்லார் வீட்லயும் அமர்ந்து அரியணை கொண்டு உங்களுக்கு தாயை வழிகாட்டியா இருக்கணும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா செய்யும் பொழுது முதல்ல தர்மத்துக்கு கொண்டு போங்க, தானத்திற்கும் தர்மத்துக்கு கொண்டு போங்க. ஒரு படி அரிசி கண்டிப்பா எறும்புக்கு நாசம் கொடுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு படி அரிசி தான் உங்களுடைய வாழ்வையே மாத்தும். நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன், நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க சாதாரணமா. இன்னொன்று, எந்த ஆலயத்துக்கு நீங்க அன்னதானம் கொடுத்தாலும் தயவு செஞ்சு நல்ல முறையில நல்ல விதமான ஒரு அரிசிகளை கொடுங்க.
தானம் பண்றேன்னு சொல்லிட்டு இந்த 600 ரூபாயில வந்து கொட்டினது கொல கொலன்னு போற அரிசி தயவு செஞ்சு கொடுக்க வேண்டாம். அந்த 600 ரூபாய் தான் என்கிட்ட இருக்குன்னு சொன்னீங்கன்னா 5 கிலோ அரிசி நல்ல அரிசியா வாங்கிட்டு வந்து இங்க கொடுங்க பாருங்க, நான் திருப்தியா செஞ்சு போடுவேன். ஏன்னா அதோட இன்னொன்னு நான் கொட்டும் பொழுது நாங்க எடுக்கிற அரிசி வந்து 1560 ரூபாய் மதிக்கத்தக்க அரிசி நாங்க எடுக்கிறோம். எல்லாரும் மன்னிச்சுக்கங்க, விலையை சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். இதை நான் சொல்லணும், ஏன்னா எனக்கு கஷ்டமா இருக்கு. ஒரு அண்டா சாப்பாடு அப்படியே கொல கொலன்னு தேங்கி நின்றுட்டு இருக்கு. அது யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. அடுத்த நாள் மாட்டுக்கு நாங்கள் போட்டுட்டு மாட்டுக்கு வாயில்லா ஜீவனுக்கு எதை கொடுக்கணுமோ அதை நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் ஒருத்தர் அன்போட கொண்டு வர பொருள் எதற்காக சேரணுங்கிறது ஒரு விதி இருக்குல்ல. நீங்க எதனத்துக்காக கொடுக்குறியோ அது அதற்காக சேரணும். 500 லிட்டர் பால் அபிஷேகத்துக்கு கொடுத்தாலும் 500 லிட்டர் பால் அபிஷேகம் கம்பல்சரி நடக்கும். 500 இளநீ கொடுத்தாலும் 500 இளநீ அம்பாள் மேலே விடப்படும். நீங்க எதை எதை சார்ந்து கொடுக்குறீங்களோ அது அதை சார்ந்து. ஏன்னா அம்மா உங்களுக்கு அதை கொடுக்க வைக்கிறா, உங்களுடைய பிரச்சனைக்கு அதுதான் வழி அப்படின்றப்ப அதை நாங்கள் எடுத்து பர்சனல் யூஸுக்கு வச்சுக்க முடியாது. அரிசி ஆகட்டும், பருப்பாகட்டும், காய்கறிகளாகட்டும் எல்லாமே தயவு செஞ்சு நல்ல முறையில் கொடுங்க. அரிசி தயவு செஞ்சு நல்ல முறையில் கொடுங்க. முடியாதீங்க என்கிட்ட 500 ரூபாய் தான் இருக்குது அன்னதானத்திற்காக அப்படின்னால் நீங்கள் இங்கே கொடுத்தாலும் அதை வாங்கி போட்டு பண்ணுவாங்க. இல்லை உங்களுக்கு அதாவது மனசில் ஏதோ சங்கடம் நம்ம கொடுத்தா செய்வாங்களான்னா கண்டிப்பாக 5 கிலோ பேக் நீங்கள் பிடிச்சிட்டு வந்துடலாம். பிடிச்சிட்டு வந்து குண்டா இருக்கு, நீங்கள் இங்கே கொட்டலாம். இங்கே மாதம் 60-70 சீப்பு அரிசி அன்னதானம் பண்ணுறோம். மக்களுடைய அனுகிரகத்தால் அந்த தாய் எங்களுக்கு பண்ணுறா. அந்த தாய் தான் எங்கள் தலைமையானவள், அந்த தாய் தான் எங்கள் நிலையானவள். அந்த தாயை தவிர எங்களுக்கு வேற ஒன்றுமே கிடையாது. அந்த தாயினுடைய அனுகிரகத்தால் அனைவரும் அனைத்து பிரார்த்தனை நடக்கணும். வெளிநாட்டு மக்களுக்கு பஞ்ச ஆராதனை வந்து ஒவ்வொரு பஞ்சமி, வளர்பிற பஞ்சமி, தேய்பிற பஞ்சமி, பௌர்ணமி, அமாவாசை நாட்கள்ல 5 தீபம் எரியறது வந்து வெளிநாட்டு பக்தர்களுடைய பிரார்த்தனைக்காக தான் பண்றோம். அந்த 5 தீபம் பஞ்சதீப விளக்கு. ஏன்னா உங்களால வர முடியல அப்படின்னு சொல்றீங்க, உங்களுக்காக நாங்க வேண்டிக்கிறோம். நீங்க இந்த லைவை பார்த்தாலும் சரி, இல்லை நீங்க மனசார பார்த்தாலும் சரி, மனசார பார்த்து வீட்டில் வந்து நீங்க கும்பிட்டுக்குங்க, உங்களுக்கு அது குறைது இருக்கும். நீங்க நிறைய நினைக்கிறது இங்க எந்த விதமான எந்திரம் கிடையாது, மை கிடையாது, வசியம் கிடையாது, எதுவும் கிடையாது. அதை நம்பி நீங்க இங்க ஃபோன் பண்றது வேஸ்ட். இங்க ஒரே யாகம் நடக்கும். அமாவாசை அன்னைக்கு சர்வ சத்ரு சம்கார யாகம் அம்மாவனுடைய நிலை கொண்டு செய்யப்படும். அந்த யாகத்துல கலந்துகிட்டால் இங்க இருக்கக்கூடிய குருதி தீர்த்தம் வந்து எல்லாத்திற்கும் நாங்க கொடுத்துட்டு தான் இருக்கோம். அந்த குருதி தீர்த்தம் செய்வனையாலேயோ மாந்திரிகத்தையாலேயோ பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்களுக்கு விடுபடுறதுக்கு மிகப்பெரிய மருந்து. அது அம்மாவே சொன்ன 6 பொருள்களை கொண்டு செய்யப்பட்டுட்டு இருக்கு அந்த குருதி பூஜை. அந்த குருதி பூஜை அம்பாள் உக்ர ரூபிணியாக தவ ரூபிணியாக காட்சி கொடுத்து இந்த தீபம் ஏற்றும் பொழுதுதான் வந்து இந்த வெளிநாட்டு வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்காக ஏற்றப்படுறது. இது மேலே தூக்கி ஆராதனை காமிக்கும் பொழுது நீங்க வேண்டிக்கிங்க. ஏன்னா நான் ஒருத்தர் ஞாபகம் வைக்கலாம், 2 பேர்த்த ஞாபகம் வைக்கலாம், 3 பேர்த்த ஞாபகம் வைக்கலாம், 5 பேர்த்த ஞாபகம், 500 பேர்த்த கூட வைக்கலாம். 50,000 பேர், 1,00,000 பேர்த்த கண்டிப்பாக வைக்க முடியாது. அதற்கானதான் இது தூக்கும் பொழுது அதான் வேண்டுவேன். நாடி வந்து தேடி வந்து உன்னை தரிசனம் காண முடியாதிருக்கோர் இயலாமை இருப்போருக்கு நீ அனைத்தும் நீ கருணை கொடுக்கணும் தாயே. இந்த வேலை பிஸி, இந்த டைம் பிஸி அப்படின்றவங்களுக்கு நான் பொறுப்பாக முடியாது. வர முடியாத தர்ம சங்கட்ட சூழ்நிலை ஏற்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இது மிகப்பெரிய ஒரு பிராப்தமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஏன்னா வேலை நிறைய பேர் சொல்றது எனக்கு வேலை பிஸி அப்படின்னு சொல்றீங்க. வேலை பிஸி இருந்தால் ரொம்ப சந்தோஷம். வருடத்தில் 4 நாட்கள் அரசு விடுமுறை இருக்கு. அதாவது முக்கியமான நாட்கள் பொங்கல் இருக்கு, இப்ப முகரம் திரு கூட 4 நாட்கள் இருக்கு, ரம்ஜான் இருக்கு, கிறிஸ்மஸ் இருக்கு. இந்த மாதிரி நிறைய நாட்கள் அரசு விடுமுறை இருக்கு. அந்த விடுமுறை நாள் கூட வந்து தாயை பார்க்க முடியாது, எங்களுக்கு நீங்க போன்ல தான் வாக்கு சொல்லணுங்கிறீங்களுக்கு கண்டிப்பா நான் செய்ய மாட்டேன், கண்டிப்பா நான் பண்ண மாட்டேன். இங்க என்ன மதிக்கிறாங்களோ இல்லையோ, தாயை மதிச்சு யார் வந்தாலும் எங்களுடைய உயிரை கொடுத்த கூட நாங்க காப்பாற்றுவோம். அந்த தாயை யாரு முழுமையா மதிச்சு, அம்மா நம்ம தூரத்துல இருந்தாலும் நம்ம ஒரு முறையாச்சும் அவகிட்ட போய் நம்மளுடைய பிரார்த்தனை எழுதி அவ பாதத்துல வச்சுட்டு வந்துடும், நம்ம குடும்பத்தை அவ காப்பாத்துவா. ஏன்னா சுயம்பாய் எழுந்தவள், அகிலத்தை காண கண்கோடி வேணுன்ற மாதிரி சுயம்பாய் எழுந்தவள். சத்திய வாக்கு வந்து ஒரு நாளும் தவறாமல் கொடுத்த வாக்கை கணம் மாறாமல் கொடுக்கக்கூடிய சக்தி இந்த அம்பாளுக்கு இருக்கு. பாதம் பற்றி 12 மணி ஆராதனையில தன் ரூபத்தை எல்லாருமே திரைய விளக்குனா நிறைய பேர் சொல்றீங்க, எனக்கு ஊஞ்சல் ஆடினாங்க அம்மா, எனக்கு இந்த முகத்தோட காட்சி கொடுத்தாங்க, எனக்கு பெண் முகத்தோட காட்சி கொடுத்தாங்க, எனக்கு மகாலட்சுமி முகத்தோட காட்சி கொடுத்தாங்க அப்படின்றது. அப்ப ஒரு கூட்டத்துல 5000 பேர் இங்க தரிசனம் பண்றாங்கன்னா அது 100 விதமா காமிக்கிறாங்கன்னா அவங்க எங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கர்மாக்கள் தான். இது நாங்க சொல்ல சொல்லியே நாங்க சொல்லியே செய்யறதெல்லாம் கிடையாது. எனக்கான வேலை கர்ப்பகிரகத்தில் மட்டும்தான். கர்ப்பகிரகத்துல ராணியை மட்டும் முழுமையா எஃபர்ட் பண்ணுவேன். இங்க வரக்கூடிய மக்கள் திருப்தியா இருக்கணும், சாப்பிடணும், என்ன குறை இருக்கு அதை நம்ம கேட்கணும், ஒரு 5 நிமிஷம் உட்காந்து அக்செப்ட் பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான் என்னுடைய வேலையா இருக்குமே தவிர, பரிகாரங்கள் அம்மா கணம் பொழுதுல சொல்லும் பொழுது நான் சொல்லிடுவேன். உனக்கு என்னமோ இதை சொல்லுதுப்பா, என்னமோ ஓமத்தை வாங்கிட்டு வந்து யாகத்துல போட சொல்லுது, நீ போட்டுக்க அப்படின்னு சொன்னா போட்டா நல்லாவுதுன்னு சொல்றாங்க. நாங்க யாகத்திற்கு நாங்க காசு வாங்குறது கிடையாது, இங்க எதுக்குமே வாங்குறது கிடையாது. சந்தனாதி தைலத்திற்கு நாங்க அது வாங்குறோம். அதோட சேர்ந்து அமிர்த தைலம், யோக தைலம், 3 தைலம் சேர்த்துறதுனால நாங்க அதுக்கு வாங்குறோம். அதற்கும் நாங்க பெரிய தொகை எதுவும் நிர்ணயம் பண்ற கிடையாது. முடிஞ்ச மக்களால் முடிஞ்ச ரொம்ப சிறு தொகையை தான் நாங்க நிர்ணயம் பண்ணி கொடுக்குறோம். அதுவும் இயலாதோர் இருக்கிறவங்களுக்கு நாங்க நிறைய சப்போர்ட் பண்றோம். முடிஞ்ச முடியாத இருக்கிறவங்களுக்கு இறைவனுக்கு தெரியும். இறைவனை யாரும் ஏமாற்ற முடியாது. என்னை ஏமாத்தலாம், எல்லாத்தையும் ஏமாத்தலாம். இறைவனுக்கு நீ என்ன கொடுக்கறேன்னு சொன்னியோ, என்ன மரியாதை கொடுக்குறேன்னு சொன்னோமோ அது கண்டிப்பா கேட்க தான் செய்யும். தான் கொடுக்கக்கூடிய தர்மம் ஒரு தலையினாச காக்கப்படணும் இல்லையா? அதனால காக்க தான் படும். ஒரு காலமும் யாரையும் பேசாதீங்க, யாரு மனசையும் புண்படுத்துற அளவுக்கு நடக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தனக்குள்ள போடுங்க. தனக்குள்ள போட்டுட்டு இறைவன் மேல பாரத்தை போட்டுட்டு நமக்கு நாளைக்கு நடக்கக்கூடிய விஷயம் வெற்றியா இருக்கும். அம்மா நீ என் கூட வா அப்படின்னு சொல்றதே நமக்கு வெற்றியா தான் இருக்கும். நமக்கு அது பெரிய ஒரு பாசிபிளா இருக்கும். இரவு முழுதும் முழித்திருப்பது கஷ்டம்தான். ஆனா ஒரு நாள் இரவு முழிச்சிருக்கிறதுல அந்த நாளுக்கு அடுத்த நாள் நடக்கக்கூடிய பெரிய விஷயம் அதுதான். மிகப்பெரிய விஷயமே அதுதான். நீங்க ஒவ்வொன்றும் நாடி வரக்கும்போது சொல்லுவேன், முழிக்கணுமா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு சங்கட்டமா இருக்கு. ஏன்னா முழிக்க முடியாதுன்றது தெரியும். ஏன்னா ப்ரெஷர் சுகர்னால பாதிக்கப்பட்டிருக்கீங்க நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கும் வந்து இப்போ வரைக்கும் நாங்கள் சின்னதாக தான் இடம் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு தேவையானது நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இன்னும் நிறைய மக்கள் இங்கே புதுசு புதுசாக ஒவ்வொன்றும் நம்ம இதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும், டேப்லெட் கொடுக்கணும், பால் கொடுக்கணும், குழந்தைங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்றது ஒவ்வொன்றும் நாங்கள் ஏற்படுத்தி தான் இருக்கோம். இங்கே வரவங்களுக்கு ஒரு ரூபா கூட வந்து செலவு இல்லாமல் நாங்கள் எதை கொண்டுட்டு போகணுமோ அதை நாங்கள் கொண்டுட்டு போயிட்டு தான் இருக்கோம். இதுக்கு காசா இதுக்கு காசா அதுக்கெல்லாம் நாங்கள் கொடுக்கறதெல்லாம் கிடையாது. நீங்க அடிபட்டுட்டு எதுவும் வாங்கக்கூடாது, ஒரு நிலையாகணும்னு தான் அந்த 5 ரூபா வைக்கிறது, அந்த 10 ரூபா வைக்கிறது, அந்த 20 ரூபா வைக்கிறது. அதை கூட நம்ம வந்து வைக்கக்கூடாது. நாள் ஒருத்தர் 5 டப்பா வாங்கினா நான் என்ன பண்ணிட்டோம்?
தீர்த்தன்றது ஒரு டப்பா நான் ஃப்ரீயாக கொடுக்கலாம், என் மக்கள் என்னை நம்பி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை நான் கொடுக்கும் பொழுது 10 பேர் மட்டும் முன்ன பெரிய டப்பா கொண்டுட்டு வந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அந்தாண்ட வரவங்களுக்கு பத்தலை, அது சின்னதாக ஆக்கி நான் கொண்டு வந்து கொடுத்தேன். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் சரியான முறையில் உபசரிப்பு கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அம்பாள் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. இந்த இல்லந்தோறும் தீபத்திற்கு பதிவு செய்கிறவங்க அந்த நம்பருக்கு பதிவு பண்ணி ஆலோசனை கேட்டுக்குங்க. ஜெய்வராகி.